ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள், துணை முலை சாந்து கொண்டு அணியாள், குளம்படு குவளைக் கண்ணினை எழுதாள், கோல நல் மலர் குழற்கு அணியாள், வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மால் இனமொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள், துணை முலை சாந்து கொண்டு அணியாள், குளம்படு குவளைக் கண்ணினை எழுதாள், கோல நன்மலர் குழற்கு அணியாள், வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மாலின மொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள். இந்த மாதுளம் பழத்தை பிரித்தா அதில் எப்படி அந்த முத்துக்கள்லாம் வருமோ அது மாதிரி அந்த முத்துளம்படு அந்த முத்துக்களை தோற்கடிக்கும்படியான முறுவல் சிரிப்பை தோழிகளை பார்த்து செய்ய மாட்டான். அப்படி எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளாள். இந்த மாதுளம் பழத்தினுடைய முத்துக்கள் தோற்கும்படியான அழகிய சிரிப்பை பார் சிரிப்பை தோழிகளை பார்த்து செய்ய மாட்டாள்ங்கிறது இப்படி எழுதியிருக்கார். துணை முலை சாந்து கொண்டு அணியாள். மார்பில் சாந்து சந்தனம் பூசிக்க மாட்டாள். குளம்படு குவளை கண்ணினை எழுதாள். குவளை மலர் இருக்குது, அது குளம்படு. குளம்பட்டுனா அங்கே தண்ணியில் இருக்கிறபோது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த குவளை மலர்கள். அது மாதிரி நீரில் இருக்கிற குளத்தில் இருக்கிற குவளையை போன்ற கண்களை கண்ணினை கண்களை கண்களுக்கு மை எழுதாள் அப்படின்னு. குளம்படு குவளை கண்ணினை எழுதாள். அந்த கண்ணு கண்களுக்கு மை எழுத மாட்டாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். குளம்படு குவளை கண்ணினை எழுதாள். குளம்படுன்னா பெருமானை நினச்சி அழுதுன்னு இருக்கிறதுனால தண்ணி சேர்ந்து கண்ணீரோடு இருக்கிற அந்த கண்களுக்கு அவ வந்து மை எழுத மாட்டாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், கோல நன்மலர் குழற்கு அணியாள். அழகிய புதிய மலர்களை தன்னுடைய கூந்தலுக்கு அணிய மாட்டாள். வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும். வளம்படு முன்னீர், முன்னீர்னா சமுத்திரம், வளம்படுன்னா பல வளங்கள் நிறைந்திருக்கிற இந்த கடல், இந்த கடல் சூழ்ந்த வையம். உண்மையாக சொல்லப்போனால் திருமங்கை ஆழ்வார் கரெக்டாக சொல்லியிருக்கார். நம்ம எல்லா மினரல்ஸு ரிசோர்ஸஸ் எல்லாம் இப்போ பூமியில் தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் மரீன் லைஃப், மரீன் கடலுக்கடியில் என்னென்ன ரிசோர்ஸஸ் இருக்குன்னு இன்னும் நமக்கு சரியாக தெரியாது. அப்படிப்பட்ட வளம் மிக்கது இந்த கடல். அதான் வளம்படு முன்னீர், முன்னீர்னா கடல், அதை சுற்றி இருக்கிற வையம் முன்னளந்த, இந்த உலகத்தை அளந்த மால் என்னும் திருவிக்கிரமாவதாரம் எடுத்த திருமாலே என்னும் மால் இன மொழியாள். மால் இன மொழியாள்னா மால்னா ஒரு மயக்கம், வியாமோகம், புரியுதா? பெருமாள் மேலே இருக்கிற பிரியத்தினால அது மாதிரியே பேசிகிட்டு இருப்பான். முப்பத்தி மால் இன மொழி, எப்படி ஒரு பைத்தியம் பிடிச்சவா எப்படி பேசுவாளோ அப்படி பேசிகிட்டு இருக்கா இந்த பெண் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. மால்னா ஒரு மயக்கத்தில் இருக்கும் பெண் எப்படி பேசுவாளோ அப்படி பேசிக்கொண்டிருக்கிறாள். இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானை. இளம்படினா ரொம்ப சின்னதாக இருக்கிற இந்த பெண். இளம்படி படினா அவள் இருக்கிற விதம், இளம்னா ரொம்ப சிறுமையான வயது. இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அவசரம் முடிக்கலாமா? துளம்படு முரு முறுவல் தோழியர்க்கு அருளாள், துணை முலை சார்ந்து கொண்டு அணியாள், குளம்படு குவளை கண்ணினை எழுதாள், கோல நன்மலர் குழற்கு அணியாள், வளம்படு முன்னீர் வைய முன்னளந்த மால் என்னும் மாலின மொழியாள், இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. பெருமாட்ட எப்படி அழகாக கேட்குறப்போ, இவளை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர் சுவாமி அப்படின்னு. அருமையான பாசனம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.